மணல் திருட்டு, ஆற்று மணல் திருட்டு. இதான் ஆறு. எந்த பராமரிப்பும் இல்லாமல் அப்படி கிடக்கிறதுனால தான் எல்லாம் மணல் திருட்டு பண்ணுறாங்க. இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, இருங்க காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வழித்தடம் தெரியுங்களா? இந்த மாட்டு வண்டியோட தடம். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து இந்த பாருங்கள் குழி தோண்டி இருக்கா, அதில் மட்டும் வெட்டி மணலை வந்து வெட்டி திருடுறதும் இல்லாமல், இருங்க பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அதாவது அந்த வண்டி தடத்தில் மழை பெய்கிறதுனால அந்த மண் வந்து தண்ணி அரிச்சிக்கிட்டு வரும்போது சேமிச்சிருக்கும். அந்த மாதிரி சேமிக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிச்சிட்டு வர்றதில் அப்படியே இருக்கும். அதை கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மம்பட்டி வச்சு இந்த இதில் பாருங்கள், நல்லா தெளிவாக தெரியுதா, இந்த மாதிரி கரெக்டாக அது அதில் கூட வந்து தேங்கி நிற்கிறத கூட வறண்டி இந்த மாதிரி முட்டு வச்சு அள்ளிக்கிட்டு போய் சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதோ, ஆறே அப்படியே நாசமாக போய் கிடக்கு. இப்போ அங்கே பாருங்கள், இங்கிட்ட ஏதாவது நோண்டி வெட்டி பிரித்து அள்ளுறதும் இல்லாமல் இதுலேருந்து வர்றதை கூட வந்து அள்ளுறாங்க. இதெல்லாம் வந்து என்ன இங்கே போய் முடிய போதோ. இப்போ இந்த மாதிரி அள்ளுறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, வர்ற தண்ணியெல்லாம் அங்கே அங்கே அந்த பள்ளத்தில் தேங்கி தேங்கி வர்ற மழை பெஞ்சு வர்ற தண்ணி, ஆறுலேருந்து தண்ணி வர்ற தண்ணி கூட முழுசாக போய் சேராது, எல்லா இடத்துக்கும் போகாது. அதனால் நிறைய இடம் தண்ணி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது, எதுவுமே நடக்காது. தண்ணி இல்லாமல் ஆறே அழிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் எப்படி சொல்கிறது, நிறையா ஆக்கிரமிப்பும் நடக்க ஆரம்பிக்கும் தண்ணி வரலன்னா. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த கொஞ்சம் கூட ஒரு சீரியஸ்னஸ் கூட இல்லாமல் நம்ம சம்பாதிக்கணும், இன்றைக்கி சாப்பிடணும், இந்த ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் அந்த உலகம் வந்து இருக்குது, இயங்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அதை மாதிரி பண்ணால் தான் உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் கேவலமாக சொல்கிறானுங்க. எல்லாத்தையும் அழிச்சுப்புட்டு எப்படி உயிர் வாழ்ந்து என்னங்க பண்ண போகிறோம்? இங்கே பாருங்கள், எவ்வளோ பனை மரங்களெல்லாம் அழிச்சு கிடக்குன்னு. இங்கே அதோட விதையை வச்சு திரும்ப திரும்ப முளைச்சி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த மனுஷங்க வெட்டிக்கிட்டே தான் இருக்கும். என்ன ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க.